இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏழை எளிய மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு அவசர தேவைக்கு பணம் தேவைப்படும் பொழுது அவருடைய ஒரே சாய்ஸ் கண்டிப்பாக தங்கமாக தான் இருக்கும். ஸோ தங்கத்தை வங்கிகளில் அடமானமாக வைத்து அதற்கு ஈடாக பணம் பெற்று தங்களுடைய அவசர கால தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பை கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருந்தாங்க. ரிசர்வ் வங்கியினுடைய இந்த புதிய விதிமுறைகள்லேருந்து நம்ம எப்படி நம்ம காத்துக்கொள்ளலாம் அப்படின்ற பற்றின ஒரு சில ஐடியாக்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கு முன்னதாக இந்த ரிசர்வ் வங்கியினுடைய புதிய விதிமுறைகள் என்ன அப்படின்றத ஓரளவுக்கு டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ பொதுவாகவே நம்ம வங்கிகளில் நகை அடமானம் வைக்கும் பொழுது ஓராண்டிற்குள்ளே திருப்பணும் அப்படின்றது வழக்கமாக இருக்கக்கூடிய விதி தான். அப்படி ஓராண்டுக்குள்ளே உங்களால் அசல் கட்டி நீங்கள் அந்த அசலும் வட்டியும் கட்டி அந்த நகையை நீங்கள் மீட்ட முடியாத பட்சத்தில் வட்டியை மட்டும் கட்டிட்டு நீங்கள் மீண்டும் அதை ரெனியூவல் பண்ணி அடுத்த ஓராண்டுக்கு ரெனியூவல் பண்ணி வைத்துக்க முடியும். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இந்த நடைமுறையில் தான் தற்போது ரிசர்வ் வங்கி புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, நீங்கள் அந்த ஓராண்டுக்குள்ளே கண்டிப்பாக அசல் மற்றும் வட்டி இரண்டையுமே முழுமையாக செலுத்தி அந்த பணத்தை அந்த நகையை நீங்கள் மீட்டணும். மீட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாம் நீங்கள் முன் முன்னாடி இருக்கக்கூடிய ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் மீட்டின அன்னைக்கே கூட உடனடியாக வச்சு புதிய ஒரு நகை கடனாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தற்போதைய புதிய விதிமுறையின்படி நீங்கள் என்னைக்கு மீட்டுறீங்களோ அன்றைய தினமே வந்து மீண்டும் அந்த நகையை கடனுக்கு நீங்கள் வைக்க முடியாது. அடுத்த நாள் தான் உங்களுக்கு அடமானமாக வைக்க முடியும் அப்படின்றது ஒரு புதிய விதி. இந்த புதிய விதிமுறைகளால் ஏழை எளிய மக்கள் ஒரே நாளில் மொத்த பணத்தையும் பெரட்ட முடியாமல் அது ஒரு நாள் பெரட்டக்கா இருந்தாலும் சரி கந்து வட்டி, மீட்டர் வட்டி இந்த மாதிரியான வட்டிகளில் போய் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை, அதாவது நகைகளை ஒரு வருடத்துக்குள்ளே மொத்தமாக கட்டி திருப்பணும் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு போகாமல் அவங்க வந்துட்டு நம்பகத்தன்மை இல்லாத சில தனியார் நிதி நிறுவனங்களில் தனியார் நிறுவனங்களில் போயிட்டு நகையை அடமானம் வைத்து ஏமாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றதால இந்த விதிமுறைகளை உடனடியாக திரும்ப பெறணும் அப்படின்ற மாதிரி ரிசர்வ் வங்கிக்கு பல்வேறு தரப்புலேருந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இதுவரைக்கும் ரிசர்வ் வங்கியிலேருந்து எந்த விதமான ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. ஸோ இந்த நிலைமையில நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றின ஒரு சின்ன ஐடியா, இது சஜஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட் எனக்கு தெரிந்த கருத்துக்கள் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணுற அவசியமும் கிடையாது. உங்களுடைய விருப்பத்தின் பேரில் நீங்கள் இதை செய்து கொள்ள முடியும். பொதுவாக நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் கணவன் பெயரிலோ அல்லது மனைவி பெயரிலோ நம்ம பெற்றிருப்போம். அதை வந்து ஓராண்டு காலம் முடித்து திரும்ப போகும்போது அசல் மற்றும் வட்டியை செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸாம்பிள், நீங்கள் கணவன் பெயரில் ஒருவேளை நீங்கள் நகைக்கடன் பெற்றிருந்தீங்க அப்படின்னா அதற்கு செலுத்த வேண்டிய வட்டி தொகையை மட்டும் செலுத்திட்டு அன்றைய தினமே அதே வங்கியில் அந்த நகையை மீட்டு மீண்டும் மனைவி பெயரில் ஒரு லோன் நகைக்கடன் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த தொகையை எடுத்து உங்களுடைய கணவன் பெயரில் இருக்கக்கூடிய அந்த அந்த நகைக்கடன் வந்து முற்றிலுமாக க்ளோஸ் பண்ணிடலாம். அண்ட் ஒருவேளை நீங்கள் மனைவி பெயரில் வச்சீங்கன்னா அதை அப்படியே உல்டாவாக செஞ்சுக்கிற முடியும். இதுக்கு வந்துட்டு வங்கி அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. பெரும்பாலும் வந்து தனியார் வங்கிகளை பொறுத்த வரைக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கு வந்துட்டு இந்த வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய பட்சத்தில் வந்து நம்பக நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பிசினஸ் கொடுக்கணும் அப்புறம் ஒரு விஷயம் இருக்கும். அதனால கண்டிப்பாக தனியார் வங்கிகளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அது சாத்தியம்தான் வங்கி அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இருந்தால். ஒருவேளை கணவன் பெயரிலும் இருக்குது, மனைவி பெயரிலும் இருக்குது, ரெண்டு பேர் பேருமே நகைக்கடன் இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல உங்க வீ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பதினெட்டு வயது நிறைவடைந்த குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பெயரில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்பத்தகுந்த உறவினர்கள் அல்லது உங்களை நம்பக்கூடிய உறவினர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவர்களுடைய பெயரில் அன்றைய தினமே நீங்கள் வைத்துட்டு மீண்டும் என்ன செய்யலாம், அந்த நகைக்கடனை வந்துட்டு அவர்கள் பேரில் வந்து இந்த உங்களுடைய பேரில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு சிம்பிளான ஐடியா தான். ஸோ இதை நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு முழுக்க முழுக்க உங்களுடைய வங்கி அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு அதாவது ஒருத்தர் பேர் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளேயே வச்சுக்க முடியும். அப்படி இல்லை ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நம்ப தகுந்த உறவினர்கள் இருந்தாங்கன்னா மட்டும்தான் இது சாத்தியம். நான் ஏற்கனவே சொன்னது போல இது வந்து எந்த விதமான ஐடியாவும் கிடையாது. ஜஸ்ட் எனக்கு தெரிந்த ஒரு கருத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுற கட்டாயமும் கிடையாது. இதை தவிர வேறு ஏதாவது ஐடியா உங்கள்கிட்ட இருந்தால் கூட கண்டி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.